நாம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, அரியலூர் மாவட்டத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மேலப்பழுவூர் என்ற சிற்றூருக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அழகான திருக்கோவில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலுங்க. ரதி தவமிருந்து மன்மதனை மீட்ட தலமாக சொல்லப்படுதுங்க. சுந்தர சோழர் காலத்தில் இந்த ஆலயமானது கட்டப்பட்டது. தாயார் மீனாட்சி இங்கு அருள்பாலிக்கின்றார். பரசுராமருடைய தந்தை ஜமதக்னி முனிவர் வழிபட்ட தலமாகவும் சொல்லப்படுதுங்க. மேலும் இந்திர பகவான் வழிபட்ட தலமாகவும் சொல்லப்படுதுங்க. ஒரு முறை இந்திரன் மதுரையில் தவம் செய்து கொண்டிருந்த பொழுது அங்கு ஒரு அசுரி ஒளி ஒலித்ததாங்க. பழுவூரில் இருக்கும் இந்த தலத்து இறைவனை வழிபடுமாறு கூறி மறைந்ததாம். அதன்படி இந்திர பகவான் இந்த தலத்து இறைவனை வழிபட்டு தன்னுடைய பாவத்திலிருந்து சாப விமோச்சனம் பெற்றதா தல புராணங்கள் சொல்லப்படுதுங்க. இந்த ஆலயத்தில் ஆதித்த சோழன் முதல் ராஜேந்திர சோழன் வரையிலான சோழ மன்னர்களுடைய கல்வெட்டுகளும் காண முடியுதுங்க. இந்த கோவிலை பற்றிய முழுமையான விவரம் கொண்ட வீடியோ நம்ம சேனலில் இடம்பெற்றிருக்கு. நீங்கள் என்னமோ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.